Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஒரு படித்ததிலே பிடித்த ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் கே பார்க்க போகிறோம். dhayam urutuvoma, oru mahabharatha kathai கேட்கலாமா? dhayam என்றதுமே நம் நினைவுக்கு முதலில் வருவது மிஸ்டர் சகுனிதான். மகாபாரதத்தில் பரந்தாமனே பயந்ததொரு கேரக்டர் அது. இத்தனைக்கும் ஆள் பலசாலி எல்லாம் இல்லை, ஒரு கால் ஊனம் வேறு. இருந்தாலும் பாண்டவர் பக்கம் நின்ற கிருஷ்ணன் அடிக்கடி இதை சொல்லுகிறான். இங்கே நான் எப்படியோ அதுபோல் அந்த பக்கம் saguni இருக்கிறான், கவனம் தேவை. ஏனெனில் சகுனியிடம் dhayam இருந்தது. அது சரி, ஏன் சகுனியின் dhayam எப்போதும் ஸ்பெஷல்? ஏனெனில் காந்தாரியின் தந்தையான சுபலனை beesmar குடும்பத்தோடு சிறை வைத்து அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு கைப்பிடி அரிசி மட்டும் உணவாக கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருக்கையில் சுபலன் தன் குடும்பத்தை கூப்பிட்டு இவ்வாறு சொல்கிறான். நம்மில் யாராவது புத்திசாலியானவன் ஒருவன் மட்டும் இந்த உணவை உண்டு பிழைத்து நமக்கு அநியாயம் செய்த பீஷ்மரை பழிவாங்கட்டும். அதன்படி அத்தனை பேருமே காந்தாரியின் தம்பியான சகுனிக்கு தங்கள் அரிசியை விட்டு கொடுத்து அவன் உயிரை வளர்த்து ஒவ்வொருவராய் மடிகின்றனர். இறுதியாய் சுபலன் இறக்கும் முன் சகுனியை கூப்பிட்டு அவனது ஒரு காலின் கணுக்காலை அடித்து உடைத்து சொல்கிறான், இனி நீ நடக்கும் போதெல்லாம் நொண்டுவாய். ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் கௌரவர் செய்த அநீதியை நினைவில் கொள், அவர்களை மன்னிக்காதே. saguni கேட்டுக்கொண்டான். பின்னர் நான் இறந்த பிறகு என் முதுகெலும்பை எடுத்து தாயக்கட்டையை உண்டாக்கு. அதில் கௌரவர்கள் மீதான என் ஆத்திரம் முழுவதும் நிறைந்து இருக்கும். நீ எப்படி தாயக்கட்டையை உருட்டினாலும் நீ விரும்பியபடியே எண்ணிக்கை விழும். நீயே எப்போதும் வெற்றி பெறுவாய் என்றான் சுபலன். பிறகென்ன? Rest is history, sorry, rest is epic. கௌரவர்களை அழிக்க வேண்டும் என்பது கண்ணனின் நோக்கமல்ல. தர்மத்தை நிலைநாட்டுவதே அவன் நோக்கமாய் இருந்தது. அதிலும் அவன் பாதிதான் வென்றான். ஆனால் கௌரவர்களை அழித்தே தீருவேன் என்று சபதமெடுத்த saguni உறவாடி கெடுப்பதற்காகவே தாயத்தை கையில் எடுத்தான். ஆனால் கௌரவர்களை அழித்தே தீருவேன் என்று சபதம் எடுத்த saguni உறவாடி கெடுப்பதற்காகவே தாயத்தை கையில் எடுத்தான். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதாக்கும். இதைத்தான் தாயக்கட்டை மாதிரி இந்த உருட்டி உருட்டிட்டு இருந்தியாக்கும் என்று பொறுமுவது புரிகிறது. Dhayam is related to intelligence. Dhayam is related to decision making. Dhayam is related to ராஜதந்திரம். ஒரு சின்ன உதாரணம்.
ஆதிகாலத்தில் அரசர்கள் dhayam விளையாடும் போது ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு குறியீடு வைத்திருந்தார்கள். ஒன்று, ஐந்து, ஆறு மற்றும் பன்னிரண்டு என்ற எண்கள் விழுந்தால் எக்ஸ்ட்ரா சான்ஸ், மீண்டும் உருட்டலாம். இரண்டு, மூன்று, நான்கு விழுந்தால் கப் சிப்பென்று அமைதியாக இருக்க வேண்டும். ஏன்? ஒன்று சூரியனை குறிக்கும். ஐந்து நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று என பஞ்ச பூதங்களை குறிக்கும். ஆறு இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி என ஆறு பருவங்களை குறிக்கும். பனிரெண்டு பன்னிரண்டு ராசிகளை, மாதங்களை குறிக்கும். ஆக எதிரியுடன் போரிடும் முன்பு இந்த நான்கு அம்சங்களையும் ஆராய்தல் வெகு அவசியம். இதுவெல்லாம் சாதகமாய் அமைய வேண்டும். இல்லையென்றால் மீண்டும் முயற்சிக்க வேண்டும். அதனால் தான் எக்ஸ்ட்ரா சான்ஸ். அப்புறம் இரண்டு இரண்டு அயனங்களை குறிக்கும். உத்தராயணம், தட்சியாயனம். மூன்று சாத்வீகம், ராஜசம், தாமசம் என மூன்று குணங்களை குறிக்கும். நான்கு அமிர்த, சித்த, மரண, பிரபலாரிஷ்ட என நான்கு யோகங்களை குறிக்கும். எதிரியின் குணம், மனமாற்றம், யோகம் இதெல்லாம் அறிந்து அக்காலத்தே அமைதியாய் இருக்க வேண்டும். Therefore no second chance. ஏதாவது புரிஞ்சுதுங்களா? நாம எல்லோரும் saguni ஆகிட முடியாது, தாயமும் ஆட முடியாது. ஆனால் நாம் எடுக்கும் முடிவுகளில், பிற மனிதரோடு பழகுகையில், செயல்பாடுகளில் இவற்றிலெல்லாம் தீர ஆராய்தல் வேண்டுமென்ற எண்ணம் இருந்தால் போதுமானது. சில முடிவுகள் தவறாகவும் போகும். இருப்பினும் dhayam போல வாழ்க்கை திரும்ப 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 வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒன்று, ஐந்து, ஆறு, பனிரெண்டு போல் தவறுகளை திருத்திக் கொண்டு தொடர்வதற்கு, இரண்டு, மூன்று, நான்கு போல் சிலவற்றை மீண்டும் தொடராமல் இருப்பதற்கு. பிறகென்ன, நாமும் saguni போல் சொல்லலாம்.